அம்மாவின் கையளவு சோறு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அம்மா நாங்கள் சின்ன வயசில் அடிக்கடி இந்த கருப்பு உளுந்து கஞ்சி செஞ்சு கொடுப்பாங்க. கருப்பு உளுந்து தேங்காய் பால் சேர்த்து கருப்பட்டியை சேர்த்து கஞ்சி செஞ்சு கொடுப்பாங்க. அதை எப்படி செய்யலான்னு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கருப்பு உளுந்து நூறு கிராம் அளவு எடுத்து நல்லா கழுவிட்டு ஓவர் நைட் ஊற வச்சுட்டேங்க. நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணியை மட்டும் வடித்து எடுத்துக்கலாம். தோலோடு தான் இந்த கஞ்சி செய்யணும். தேங்காய் துருவி எடுத்திருக்கேன். இந்த சைஸ் தேங்காய் ஒன்று வந்து உடச்சி துருவி எடுத்துருக்கிறேன். கருப்பட்டி நூறு கிராம் கருப்பு உளுந்துக்கு கால் கிலோ கருப்பட்டி எடுத்துக்கோங்க. கால் கிலோ கருப்பட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி கரையிறதுக்காக அடுப்பில் வச்சுட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா கருப்பட்டியில் தூசு மண்ணுன்னு எப்படி இருக்கத்தான் செய்யும். அதனால் அடுப்பில் வச்சுட்டு சில சிம்மில் வச்சு சூடாக்குனிங்கன்னா நல்லா கரைஞ்சிடும். ரொம்ப கம்பி பதமெல்லாம் தேவையில்லைங்க. அந்த கருப்பட்டி கரையிற அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் உளுந்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். உளுந்து வந்து நல்லா ஊறி இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சாலே நல்லா நைஸாக அரைப்பட்டுரும். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். கூடவே ரெண்டு ஏலக்காய் வாசனைக்காக சேர்த்துக்கலாம். கருப்புளுந்தில் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸுகளோட நீங்கள் இந்த கருப்பு உளுந்து தேங்காய் பால் கஞ்சி நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே ஆரோக்கியமான ஒரு உணவு கூட. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் கஞ்சி செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் உளுந்தை நம்ம சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதே மிக்சி ஜாரில் தேங்காயை ரெண்டு தடவையாக சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரே தடவைங்கும் போது அரைப்படுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் ரெண்டு தடவையாக தேங்காவை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி இந்த உளுந்தோடு சேர்த்துக்கலாம். கருப்புளுந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. கால்சியம், பொட்டாசியம்னு சொல்லி ந ஃபைபர்னு சொல்லி நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வரக்கூடிய பிரச்சனையை சரி பண்ணுறது இந்த கருப்பு உளுந்து தான். மேலும் தவண்டு இப்போ தான் குழந்தைங்க எழுந்திரிச்சு நின்று நடக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரியான கஞ்சி நம்ம கொடுக்கும்போது அவங்களோட எலும்பு மூட்டுகளுக்கு நல்ல பலம் கிடைக்கும். தேங்காயிலையும் அதிகமாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கணும். தேங்காய் பாலை நம்ம அரைச்சி வச்ச உளுந்தோடு சே வடிகட்டி எடுத்துக்கலாங்க. இந்த தேங்காய் பாலில் தான் இந்த உளுந்தை வந்து நல்லா வேக வைக்கணும். அதனால் அந்த பாத்திரத்து மேலே ஒரு சல்லடை வச்சுட்டு தேங்காய் பாலை நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. ரெண்டாவது இருக்கிற தேங்காயும் நம்ம அரைச்சி இந்த மாதிரி பால் பிழிஞ்சுக்கலாம். இப்படி முதல் பால் எடுத்ததுக்கப்புறம் ரெண்டாவது தேங்காய் ரெண்டாவது பாலும் நம்ம எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி பிழிஞ்சிங்கன்னா நல்லா கெட்டியான பால் ஃபஸ்ட்டு கிடச்சிடும். தேங்காய் பால் வந்து நல்லா உடல் இளைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படுது. அதுவும் இல்லாமல் தேங்காய் பால் வந்து வாய் புண்ணு, குடல் புண்ணெல்லாம் ஆத்துற தன்மை இந்த தேங்காய் பாலுக்கு இருக்குதுங்க.
தேங்காய் பாலில் இந்த கருப்புளுந்து கஞ்சி கருப்பட்டி கலந்து செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழந்தைங்க வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம இந்த கஞ்சி வந்து வெள்ளை உளுந்தில் செய்யக்கூடாது. கட்டாயம் அந்த தோலோட உள்ள உளுந்தில் தான் நம்ம இந்த கஞ்சி செய்யணும். தோலில் ஃபைபர் சத்து நிறைய இருக்குது. தோலோட ச அந்த நா அந்த காலத்துலலாம் அம்மா செய்கிறப்போ உளுந்து வெள்ளை உளுந்து பயன்படுத்தவே மாட்டாங்க. வடைக்குனா கூட நம்ம கருப்பு உளுந்து தான் பயன்படுத்துவாங்க. கருப்பட்டியிலுமே நிறைய சத்துக்கள் இருக்குது. கருப்பட்டி குறிப்பாக பெண்களுக்கு கர்ப்பப்பையில் வர்ற அழுக்குகளை வெளியேற்றுற தன்மை அந்த பனை கருப்பட்டிக்கு உண்டு. அதாவது அந்த பனை பால்லேருந்து பனைமரத்தோட அந்த பால் தண்ணியிலேருந்து அந்த கருப்பட்டி தயாரிப்பாங்க. அந்த மாதிரி அந்த பனை வெல்லத்தில் உள்ள ஏகப்பட்ட பயன்கள் கருப்பட்டியில் இருக்கிறதுனால தான் அந்த கருப்பட்டியில் செய்கிற எல்லா பொருளுமே பெண்களுக்கு கட்டாயம் கொடுக்கணும்னு சொல்லி நிறைய பெரியவங்க சொல்லுவாங்க. கருப்பட்டியில் சுக்கு காப்பி வச்சு கொடுங்க, கருப்பட்டியில் பலகாரம் செய்யுங்கன்னு சொல்லி பெரியவங்கெல்லாம் அடிக்கடி சொல்கிற காரணம் தான். நிறைய சத்துக்கள் நிறைந்த அம்மாக்கள் காலத்தில் உள்ளதெல்லாம் இப்போ எல்லாம் நிறைய மாறிடுச்சு. இப்போ எல்லாமே ஈஸியாக வேலை முடிக்கணும்னு சொல்லி அதில் இருக்க சத்துக்களெல்லாம் நீக்கிட்டு வெறும் தோ இதை மட்டும் சக்கையை மட்டும் சாப்பிட்ற நிலைமைக்கு மாறிட்டாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் சிரமம் பார்க்காம இந்த மாதிரி கஞ்சிகளெல்லாம் நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுத்து நம்மளும் செஞ்சு சாப்பிடும்போது முழுமையான ஆரோக்கியம் நம்ம கையில் கிடைக்கும். அடிக்கடி ஹாஸ்பிட்டல் அது இதுன்னு போக வேண்டியதில்லை. இப்போ உள்ள குழந்தைங்களும் சரி பெரியவங்களும் சரி ஃபாஸ்ட்ஃபுட் உணவுகளை சாப்பிட்டு வயிறு வலினால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெளியூரில் உங்கள் கணவரோ மகனோ மகளோ தங்கி படிக்கிறாங்கன்னா படிக்கிறாங்க, இல்லை வேலைக்கு போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வீட்டுக்கு வர நேரம் வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி கருப்புளுந்து தேங்காய் பால் கஞ்சி செஞ்சு கொடுங்க. கட்டாயம் அவங்களோட வயிறு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். அந்த குடலில் இருக்கிற புண்ணு நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த எரிச்சலோடு இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் மாறி வயிறு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். கு குறிப்பாக மலச்சிக்கல் இருக்கிறவங்க வாரத்துக்கு மூணு நாள் கூட இந்த கருப்புளுந்து தேங்காய் பால் கஞ்சி செஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ தேங்காய் பால் பிழிஞ்சு நம்ம கருப்புளுந்தோடு சேர்த்தாச்சு. ஒரு கரண்டி வச்சு கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம நல்லா கரைச்சி விட்டுட்டு அடுப்பில் வச்சுட்டு கஞ்சியை கிண்ட ஆரம்பிச்சிடலாம். எயிட்டிஸில் அம்மா வந்து அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க. அதாவது பெண் குழந்தைங்களுக்கு இடுப்பு வலி வராமல் இருக்கிறக்காகவும் முதுகு வலி வராமல் இருக்கிறக்காக ரொம்ப மூட்டு எலும்புகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி கருப்புளுந்து தேங்காய் பால் கருப்பட்டி போட்டு ப கஞ்சி வச்சு கொடுப்பாங்க. மாதவிடாய் ச நேரங்களில் சூட்டுனால் வரக்கூடிய வயிற்று வலிக்கு இந்த மாதிரி தான் கஞ்சி செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லாவும் இருக்கும். ஆரோக்கியம் நம்ம ஏன் சாப்பிட்றோன்னு தெரியாமல் நம்ம ஆ சாப்பிட்டுட்ருப்போம். ஏன்னா அப்போல்லாம் அம்மா எது செஞ்சு கொடுத்தாலும் நமக்கு நல்லதுன்னு சொல்லி நம்ம ஏற்றுப்போம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாங்க. இதில் என்ன நன்மை இருக்குது, அது என்னதுக்கு ஏதுன்னு கேட்பாங்க. அதெல்லாம் நம்ம சொல்லி விளக்கி தான் கொடுக்க வேண்டியிருக்குது.
அடுப்பில் வச்சுட்டு உளுந்தை கைவிடாமல் கிண்டுங்க. இந்த மாதிரி கெட்டியாகி வரும். க பக்கத்துலேயே நின்று நம்ம இந்த கஞ்சியை நல்லா கிண்டி எடுக்கணுங்க. இல்லைன்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் நல்லா வெந்து சுருண்டு வரும். இந்த டைமில் நம்ம கருப்பட்டி கரைச்சி கரைக்கிறதுக்கு கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா, அது அதை வடிகட்டி சேர்த்துக்கலாம். கருப்பட்டியை வடிகட்டி சேர்க்கும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சல்லடை வச்சுட்டு கருப்பட்டியை இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன தான் கருப்பட்டி வந்து நல்ல பியூரிஃபை கருப்பட்டின்னு சொல்லி விலை கூடின கருப்பட்டி வாங்கினாலும் தயவு செஞ்சு இந்த மாதிரி நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கோங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, பக்கத்து வீட்டில் இப்படி தான் என்கிட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி உளுந்து கஞ்சி செஞ்சாங்க. அவங்க சொன்னாங்க, இல்லை கருப்பட்டி வந்து நல்ல சுத்தமான கருப்பட்டி, ஹை குவாலிட்டி கருப்பட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வடிகட்டவே இல்லை. ஆனால் அவங்க பையன் வந்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா அதில் ஸ்டாப்லர் பின்னு வந்துடுச்சு. அதனால நீங்கள் எப்போவுமே வந்து எவ்வளோ தான் ஹை குவாலிட்டி பொருளாக இருந்தாலும் அது அதுக்கான பக்குவங்களை நம்ம கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக பண்ணிக்கிறது நல்லது. கருப்பட்டியை தயவு செஞ்சு வடிகட்டிகிட்டே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விட்டுட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லேருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி கிளறினீங்கன்னா நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷம் கிளறி விடணும். அப்போ தான் அந்த கருப்பட்டியோட ராஸ்மெல்லும் போயிட்டு அந்த கருப்பட்டி தேங்காய் பால் உளுந்தெல்லாம் ஒன்று போல் வெந்து நல்லா கொதித்து வரணுங்க. அப்போ தான் அந்த கருப்பட்டியில் உளுந்து வேகும்போது உளுந்தோட ராஸ்மெல் எதுவுமே இருக்காது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பயனுள்ளதாக நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அம்மாவோட எந்த ரெசிபியை நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச அம்மாவோட ரெசிபீஸை நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். கட்டாயம் இந்த கருப்பு தேங்க கருப்பு உளுந்து தேங்காய் பால் கஞ்சி வாரத்தில் மூணு நாள் பெரியவங்கள்லேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். தவழ்கிற குழந்தைங்க முதற்கொண்டு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம் தாராளமாக. கட்டாயம் கர்ப்பப்பை பிரச்சனை இருக்கிறவங்க கட்டாயம் இந்த கஞ்சி செஞ்சு வாரத்துக்கு மூணு நாள் குடிங்க. இப்போ நல்லா பதினஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ சுட சுட சர்வ் பண்ண வேண்டியதான். ஒரு கரண்டியில் எடுத்துகிட்டு டம்ளரில் ஊற்றிட்டு சூடாக நீங்களும் சாப்பிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் அம்மாவின் கையளவு சோறு சேனலில் எங்கள் அம்மா எங்களுக்கு செஞ்சு கொடுத்த ஆரோக்கியமான சமையலுங்க உங்களோட ஷேர் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.